தேவருளை மாந்தருக்கு வழங்கும் நந்தி, வரலாறு படைத்து வரும் வல்ல நந்தி, வறுமையினை எந்நாளும் அகற்றும் நந்தி, கெட்டகன வத்தனையும் மாற்றும் நந்தி, கீர்த்தியுடன் குலங்காக்கும் இனிய நந்தி, வெற்றி வரும் வாய்ப்பளிக்க உதவும் நந்தி, விதியினைத்தான் மாற்றிடவே பொன்பொருளை வழங்கிடவே வந்த நந்தி, புகழ் துதிக்க எம் இல்லம் வருக நந்தி. நந்தி வாகனா நாகபூஷண நடரட்சகா நீலகண்டனே விஸ்வநாதனே லிங்கமூர்த்தியே அம்பிகை பிரியா நாகரட்சகா சகலநாயகா சந்திரசூடனே புகலிடம் தந்தே கருணை காட்டுவார் கங்கநாதனே வாமதேவ. ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே சிவனே ஆடுகவே. சூலம் உடுக்கை சுழன்றாட சூழும் கணங்கள் உடையை காக்கும் பரமேசா ஆலங்காட்டில் ஆடிடுவாய். நமாமி சதாசிவலிங்கம். தேவமுனீஸ்வராஜிதலிங்கம் காமதகம் கருணாகரலிங்கம் பிரணமாமி சதாசிவலிங்கம். அங்கலோகரிகேஸ்திதலிங்கம் சர்வசமுத்பவகாரணலிங்கம் அஷ்டதரித்ரவிநாசிதலிங்கம்.
வரதாய கோவிந்தாய நமோ நம. சிவசுதாய ஸ்ரீமன்வரதமூர்த்தயே நம. அத்தியதிஷ்டசாங்குலம் புருஷயர்வேதகம் சர்வம் யத்பூதம் யத்தபவ்யம் ததா புருஷம் கவிதாய கல்பயதம் முகம் ததா ரூபாதா உச்சேது பிராமணோசோ.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது வந்து புதன்கிழமை பிரதோஷம். இந்த பிரதோஷம் வந்து ரொம்ப விசேஷமானது புதன்கிழமையில். அதுவும் இந்த விபூதி அபிஷேகம் பார்க்குறதுங்கிறது வந்து ரொம்ப குடுப்பனை வேணும். வியாதி இருக்கிறவங்க, உடம்பு சரியில்லாதவங்க, இவங்க இந்த விபூதி அபிஷேகத்தை பார்த்தா அந்த விபூதியை வாங்கி நம்ம வாய்க்குள்ளே போட்டு சாப்பிட்டுட்டோம்னா நம்ம வியாதியெல்லாம் சரியாகும். அப்படியாப்பட்ட விபூதி அபிஷேகத்தை தான் நம்ம பார்க்குறோம். இது பக்தர்களுக்காக ஸ்லோ மோஷனில் நம்ம ஸ்லோவாக எடுத்து போட்டிருக்கோம். நீங்கள் அதை தரிசனம் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனலில் இதே மாதிரி வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து பாருங்கள்.
வள்ளி
ஃப்ரெண்ட்ஸ்,
தன்னோ நட்சத்திர பிரச்சோதயத். தன்ன இந்திரோ ப்ரகஸ்பதிः தன்னோ விஷ்ணுருக்ரமः. நமோ பிரம்மணே நமஸ்தே. சித்தர்த்தம் ஸ்ரீ சாம்ப பரமேஸ்வராய நம, சிவாய நம, சம்பவே நம, விநாயகினே நம, சசிசேகராய நம, சாமதேவாய நம, ருதோபாக்ரயே நம, கபர்தினே நம, நீலலோகிதாய நம, அம்பிகாநாதாய நம, கங்காதராய நம, லடாலாட்சாய நம, சூலபானயே நம, மிருகபானயே நம, மிருத்யுஞ்சயாய நம, ருத்ராய நம, பசுபதயே நம, பீமாய நம, பரசுஹஸ்தாய நம, பவஸ்ஸ தேவஸ்ஸ பாலகண்டீஸ்வராய நம, பசுபத தேவஸ்ஸ பாலகண்டீஸ்வராய நம, ருத்ரஸ்ஸ தேவஸ்ஸ பாலகண்டீஸ்வராய நம, பீமஸ்ஸ தேவஸ்ஸ பாலகண்டீஸ்வராய நம, மகதோ தேவஸ்ஸ பாலகண்டீஸ்வராய நம. ஓம் ஐம் கிரீம் க்ளீம் சௌம் பாலகண்டீஸ்வராய நம. வேதோக்த மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ராஜாய பிரயஸ்தாயினே நமோ வயம் வை சிரவணாய குர்மக சமேகாமாங்காமகாமாதமிஷ்யம் காமேஸ்வரோ வை சிரவணோ ததாதோ உபைராய வை சிரவணாய மகாராஜாய நம. ஸ்ரீ பாலகண்டீஸ்வராய நம. பஞ்சமுகதீ பிரசாயன நமோ வயம் வை சிரவணாய குர்மக சமேகாமாங்காமகாமாதமிஷ்யம் காமேஸ்வரோ வை சிரவணோ ததாதோ உபைராய வை சிரவணாய.
இன்றைக்கி முதல்ல நம்ம தரிசிக்க போகிறது நந்தி பகவான். இந்த நந்தி பகவான் வந்து அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் பண்ணி இந்த அருகம்புல் சாத்தப்பட்டிருக்கு. ஆனால் பக்தர்கள் வந்து வைக்கிறதுனால அது அவ்வளோ நல்லா வைக்கல, அவங்க வச்சுருக்காங்க. இந்த கோயிலில் வந்து நீங்களே உங்கள் அந்த அருகம்புல்லெல்லாம் நந்தி பகவானுக்கு சாத்தலாம். இப்போ நம்ம உற்சவர் ஆலயத்தை சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்த சிவன் தாயார் பாலாம்பிகை சமேத பாலகண்டீஸ்வரர் தரிசனம் பண்ணுறீங்க. முடிச்சுட்டு இப்போ நம்ம யாரை பார்க்க போகிறோம்னா சிவபெருமான். சிவபெருமானையும் அப்படி தான். நீங்கள் வில்வத்தை போடணும்னு நினச்சினா இங்கே வெளியிலேருந்து சிவன் மேலே நம்ம கையாலேயே சிவபக்தருக்கு போடலாம். அப்படியாப்பட்ட ஒரு ஆலயம் தான் நம்ம இது. பிரதோஷ பிரதோஷம் நம்ம ஆலயத்தில் தொடர்ந்து இந்த பிரதோஷம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அன்னதானத்தை போட ஆரம்பிச்சிட்டோம். இது கொஞ்சமாக இருந்தாலும் நம்ம வர பக்தர்கள் என்றைக்குமே நம்ம வயிறார வந்து இப்போ தான் திருவிழா முடித்தோம். மூணு நாளும் பக்தர்களுக்கு வயிறார வடபாயசத்தோடு சாப்பாடு போட்டோம். இது அடுத்து உடனே புதன்கிழமைங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி சாதம் போட்டு பிரசாதமாக நம்ம கொடுத்துடணும். எப்பவுமே தொடர்ந்து கொடுப்போம். நன்றி. மீண்டும் நம்ம சேனலை பாருங்கள்.